நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த 27 நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9ங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாதங்கள் இருக்கு, அதாவது 4 பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம், அப்ப 27 × 4 அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல 3 நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம 3 விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த 3 கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். மிருகசீரிட நட்சத்திரங்க. நட்சத்திரம் 27 நட்சத்திர வரிசையில் அஞ்சாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம். இது வந்து கிரேக்க மொழியில ஒரியானிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயோட நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் இந்த மிருகசீரிட நட்சத்திரங்க. இதை வந்து உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அது என்னங்க உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ராசிகள்ல இருக்கும். என்னென்ன ராசிகள்ல அப்படின்னா வந்துட்டு நில ராசியான ரிஷபத்துல வந்து மிருகசீரிடம் 1, 2 பாதங்களும், மிதுன ராசியான வந்து புதனோட ராசியில வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிடத்தோட 3, 4 பாதங்கள். அப்போ மிருகசீரிடம் 1, 2 வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில, 3, 4 வந்து மிதுன ராசியில. இது ரிஷபம்ங்கிறது நில ராசிங்க, மிதுனம்ங்கிறது காற்று ராசி. இந்த காற்று ராசிக்கான குணமும் வந்து பார்த்தீங்கன்னா 3, 4 பாதங்களுக்கும், நிலராசிக்கான குணம் மிருகசீரிடம் 1, 2 பாதக்காரங்களுக்கு இருக்கும். அந்த வந்து ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பிளஸ் செவ்வாயோட காம்பினேஷன்ல இவங்களோட குணங்கள் இருக்கும். அடுத்து மிதுனத்துல வந்து ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் பிளஸ் செவ்வாயோட காம்பினேஷன் இருக்கும். இவங்களுக்குன்னு ஒரு பொதுவான குணங்கள் இருக்குங்க. இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா மான் தலை எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். 3 நட்சத்திரங்கள் கொண்ட தொகுதி. இந்த நட்சத்திரத்துக்கான பொதுவான குணங்கள் இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல துணிச்சல், செவ்வாயோட துணிச்சல் இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாக செய்யணும், எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. பெருசாக யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. மன உறுதி இருக்கும், துணிச்சல் இருக்கும், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த நேரத்துலையும் ஒரு பிஸியாகவே பரபரப்பாகவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாய் தந்தைக்கிட்ட அதிக பாசம் இருக்கும், கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். ஒரு சில சமயத்தில் யோசிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு கனவுலகத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்கும். எடுத்த காரியத்தை துணிச்சலாக செஞ்சு முடிப்பாங்க. கடின உழைப்பாளிகள்ங்க. அதே மாதிரி குழந்தைகள்கிட்ட அதிக பாசம், குழந்தைகளுக்காக சொத்துக்கள் சேர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மிருகசீரிட நட்சத்திரம் வந்து செவ்வாயோட நட்சத்திரமா வரனால இவங்க இவங்க சம்பாதிக்கிற பணத்தை அசட்டா மாத்திக்கணும், நிலமா வாங்கணும், வீடா வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்குள்ள அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். கஷ்டங்கள் எவ்வளோ வந்தாலும் அதை எளிமையாக கடந்து போகக்கூடிய தன்மை இருக்கும். நினைச்சதை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் இருக்கும்.
தன்மானம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இனிமையாக ஸ்வீட்டாக பேசக்கூடிய ஒரு தன்மை, நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆபரணத்தின் மேலே ஆசையாக இருக்கும். குறிப்பாக அந்த ரிஷபராசியில் பிறந்த இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய வந்து விதவிதமாக நகைகள் போட்டுக்கணும், நிறைய சென்ட் யூஸ் பண்ணணும், நீட்டாக நம்மளை வந்து ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மிருகசீரிடம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்க நல்ல சுறுசுறுப்புங்க, நல்ல அறிவாளிகளாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய லேட் மேரேஜ் ஆனவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து யாரையும் ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டாங்கங்க. ஆனால் இவங்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. அதில் மட்டும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது. ஒருத்தங்க நம்மகிட்ட வந்து பேசுனாங்க அப்படின்னா இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கொஞ்சம் நீங்கள் டீப்பாக யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பழகும்போது நீங்கள் ஏமாறுறது அப்படிங்கிறது கொஞ்சம் குறையுங்க. அதே மாதிரி உங்களோட உண்மையான அன்பை வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கொடுத்த பணம் வந்து திரும்ப வராதுங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய கடன் வாங்கவும் கூடாதுங்க, பெரிய கடன் கொடுக்கவும் கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஃபினான்ஸை வந்து நீங்கள் தொழிலாக பண்ணுறதை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் இதில் மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க, ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்காங்க, பாடகர்களாக இருக்காங்க, இசைக்கலைஞர்களாக, எழுத்தாளராக இருக்காங்க, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களா இருக்காங்கங்க. நிறைய ஃபிசிக்ஸ் வல்லுநர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அதிகமாக இருக்காங்கங்க. ஃபினான்ஸ் அதாவது பேங்க்கில் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களாக இருக்காங்க. சரிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்திகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இவங்க மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தனால இவங்களோட முதல் தசை அப்படின்னா செவ்வாய் தசைங்க. இது 7 வருஷம். இந்த 7 வருடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் எல்லா மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களும் அனுபவிக்க முடியாது. ஏன்னா அவங்க எந்த நட்சத்திர பாதத்தில், இப்போ நான் ஃபஸ்ட்டு நட்சத்திரத்தில் பாதத்தில் பிறந்தாங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சது ஒரு 6 வருஷமாவது அது செவ்வாய் தசையில் வந்து அவங்களுக்கு இருக்குங்க. இல்லை 4வது பாதம்லாம் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு 1 வருஷம் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு செவ்வாய் தசை இருக்கும். செவ்வாய் தசை அதுவும் ஆட்சியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம், அதாவது மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களோட தந்தைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அடுத்து ரெண்டாவது தசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ராகு தசைங்க. ராகு தசை வந்து பார்த்திங்கன்னா 18 வருடங்கள். அடுத்து மூன்றாவது தசை வந்து குரு தசைங்க. இந்த குரு தசை வந்து பார்த்திங்கன்னா 16 வருடங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்து நான்காவது தசை சனி தசை, இது வந்து பார்த்திங்கன்னா 19 வருடங்கள் உங்களுக்கு. அடுத்து அஞ்சாவது தசை அப்படின்னா புதன் தசைங்க. புதன் தசை உங்களுக்கு 17 வருடங்கள் இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் வாழ்நாளில் வரக்கூடிய தசை அமைப்புகள்ங்க.
அடுத்து எந்த தெய்வத்தை வழிபடுறது நல்லது, எந்த பறவையை வளர்க்குறது, எந்த விலங்கை வந்து வளர்க்குறது, எந்த உணவுகளை சாப்பிட்டா நமக்கு நல்லது, இந்த வந்து ஜீவசமாதி வழிபாடு நல்லது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போங்க. உங்களுக்கான தேவதை அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரனுங்க. சந்திர வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாட்களில் சந்திரன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். பௌர்ணமி நாளில் ஒரு டம்ளர், கண்ணாடி டம்ளர் எடுத்து அதில் வந்து தண்ணி நிரப்பி ஒரு வெள்ளை துணியை போட்டு மூடி நிலா வெளிச்சத்தில் வச்சுருங்க. அந்த தண்ணியை அடுத்த நாள் காலையில் சூரிய உதயம் வர்றதுக்கு முன்னாடி எடுத்து குடிங்க. உங்களுக்கு வந்து மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்னும் தைரியம், உங்களுக்கு தன்னம்பிக்கை அதெல்லாம் அதிகரிக்குங்க. உங்கள் உடல்நிலைக்கும் இது வந்து ரொம்ப ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மரம் அப்படின்னா கருங்காலி மரம். கருங்காலி மரம் வாய்ப்பு கிடைச்சா வளர்த்தலாம், இல்லைன்னா கருங்காலியிலான பொருட்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ தான் ரொம்ப கருங்காலி ஃபேமஸாக இருக்கு இல்லைங்க. கருங்காலியை நீங்கள் பேஸ்லாட்டாவோ இல்லை செயினாவோ நீங்கள் வந்து போட்டுக்கிறது, இல்லை கருங்காலி கட்டையை உங்கள் கையில் இல்லைன்னா பர்ஸில் வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அது வாங்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் பிறந்த நட்சத்திரமான மிருகசீரிடம் நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான பறவை அப்படின்னா கோழிங்க. கோழி வளர்த்துறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது நல்லது. இல்லை இடவசதி இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கோழி வளர்ப்பு பண்ணுறது நல்லதுங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் கோழியை வந்து சாப்பிட்றது தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான விலங்கு அப்படின்னா பெண் சாரைங்க. சார பாம்பு உங்களுக்கு வந்துட்டு விலங்காக வருது. அதனால பாம்புகள் வளர்த்துறது நமக்கு கஷ்டம். ஆனால் பாம்பு உருவத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா செம்பில் ஒரு பாம்பு மோதிரம் போட்டுக்கிறது உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கும். அடுத்து உங்களுக்கான பூ அப்படின்னா ஜாதி மல்லி செண்பக பூங்க. இடவசதி இருக்கிறவங்க இந்த மிருகசீரிடம் வர்ற நாளில் ஜாதி மல்லியோ இல்லை செண்பக பூவோ வச்சு வளர்த்துறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான பழம் அப்படின்னா தேங்காய்ங்க. தேங்காய் பழமான்னு கேட்காதீங்க. தேங்காய் நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. தினமும் உணவுல தேங்காய் சேர்த்துக்கோங்க. குறிப்பாக மிருகசீரிடம் நட்சத்திரம் வரனால தேங்காய் சம்மந்தப்பட்ட உணவு எடுத்துக்கிறதும், உங்களுக்கு சாதகமாக இல்லாத நாட்களில் அந்த தேங்காய் உணவை வந்து நீங்கள் தானம் பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்ப்போம்னா பருப்புங்க. பருப்பு சாதமாக வந்து சாப்பிட்றது உங்கள் மிருகசீரிடம் நட்சத்திர நாளில் அவங்க பிறந்த நாள் வருது பார்த்தீங்களா, அவங்க பிறந்த நாள் அந்த பிறந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் அதை வந்து தானம் பண்ணுறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து உங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னா திருவோணம்ங்க. முடிஞ்ச வரைக்கும் திருவோண நட்சத்திரம் வந்து நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு முக்கியமான விஷயங்களுக்கு நீங்கள் வந்து போகக்கூடாது. பிஸ்னஸ் மீட்டிங்லாம் அன்றைக்கி வச்சுக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. ஒரு இன்டர்வியூ அன்னைக்கு வராத மாதிரி பார்த்துக்கிறது.
இந்த மாதிரி இது ரொம்ப பார்த்துக்கோ. அந்த மிருகசீரிடத்துக்கு திருவோணம் வேதை. அதனால் உங்கள் லைஃப் பார்ட்னரோ பிஸ்னஸ் பார்ட்னரோ திருவோணமாக இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என் கண்ணில் இருக்கக்கூடிய முருகனுங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. திருவாரூரில் இருக்கக்கூடிய எண்கண் முருகனும் முகுந்தனூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாளும் உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுங்க. இதை வந்து நீங்கள் உங்களோட ஆயுளில் ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சரி, இது வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கான கோயில். இது ரெண்டும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ராமேஸ்வரம், அது மட்டும் இல்லாமல் திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சில்வர் கிரே கலரும் க்ரீன் கலரும் உங்களுக்கு வந்து லக்கி கலருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லியிருக்குங்க. வாழைப்பழம் அதிகமாக பயன்படுத்திக்கலாம், ஆப்பிள் சாப்பிடலாம், மாங்காய், விளாம்பழம், அதுக்கப்புறம் வில்வ மரம் வந்து வில்வ காயை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். 27 நட்சத்திரத்துக்கும் இடம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருப்பாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடம் அப்படின்னா பஸ் ஸ்டாண்டுங்க, அரிசி கடை. ஒரு மிக முக்கியமான விஷயத்துக்கு நீங்கள் போகும்போது பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோ இல்லை அரிசி கடைக்கு போயிட்டோ போனீங்க அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு ரொம்பவே சக்ஸஸ் ஆக முடியுங்க. உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னா சங்கரன் கோவிலில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர் வழிபாடு உங்களுக்கு மன அமைதியும் மன நிம்மதியும் கொடுக்குங்க. உங்களுக்காக நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, பணம் கொடுக்கல் வாங்கல தெளிவாருங்க. உங்களுக்கான குழந்தைகளை வந்து நல்லா வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சுக்கணும். போன ஜென்மத்தில் யார் குழந்தைகளை நிறையா கவனிச்சுக்கலையோ அவங்க தான் இந்த ஜென்மத்தில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அப்போ இந்த ஜென்மத்தில் உங்களோட பிறக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் நல்லபடியாக வளர்த்துவீங்க, வளர்த்தணும். உங்களோட வாழ்க்கையவே நீங்கள் அவங்களுக்காக அர்ப்பணிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.